கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். பகவானிடத்தில் தான் பக்தி இருக்க வேண்டும். நியதியாக பக்தர்கள் மற்றவைகளில் ஆசைப்பட மாட்டார்கள். அப்படி தவறி ஆசைப்பட்டாலோ, ஆசையே இல்லாத பக்தன் ஆசை கொண்ட பக்தனை புத்தி புகட்டி நல் வழிக்கு திருத்துவான். விதியை பக்தி கொண்ட மதியால் மாற்றம் செய்யலாமே. கோசல நாட்டில் சரயு நதி ஓடும் அருகே அமலநேர் என்ற நகரத்தில் அந்தணர் குலத்தில் ஸ்ரீ பக்த ராமச்சந்திர பட்டர் என்பவர் வாழ்ந்து வந்தார். இவர் நான்மறை பயின்றவர், நல்ல பக்தர், பொன்னாசை பொருளாசை மற்றும் மண்ணாசை இல்லாதவர். அனுதினமும் உஞ்சவிருத்தி எடுத்து உண்பார். ஆசைகளை அறவே வெறுத்த ஞானி இவர். இவரும் இவர் மனைவியும் நல்லறத்துடன் குடும்பம் நடத்தி வந்தார்கள். ஸ்ரீ பக்த ராமச்சந்திர பட்டரின் பொறுமையும் நல் தன்மையும் நல் குணமும் ஊரெங்கும் பரவியது. நாடாளும் மன்னன் காதுகளுக்கு இந்த விஷயம் எட்டியது. மன்னன் இவரை தன் குருவாக ஏற்றுக்கொண்டான். மந்திரோபதேசம் பெற்றான். அவரை ராஜகுருவாக பிரகடனப்படுத்தினான். ஸ்ரீ ராமச்சந்திர பட்டர் பட்டத்தை ஏற்றுக்கொண்டாரே தவிர பற்றுதல் இல்லாமல் எப்போதும் போல் உஞ்சவிருத்தி எடுத்துக்கொண்டு இருந்தார். பட்டமும் பதவியும் சிலரை மாற்றிவிடும். பக்தர்கள் எல்லோரும் பற்றுதல் இல்லாமல் இருப்பார்கள். இவரும் அதுபோலவே. அரசருக்கு அடியவரின் செயல் சற்று வியப்பாகத்தான் இருந்தது. அதே சமயம் அவர் மீது மரியாதையும் மதிப்பும் கூடியது. ஒரு நாள் தேரோடும் வீதியில் உஞ்சவிருத்தி எடுத்துக்கொண்டு வந்தார். ராணி பல்லக்கில் போய்க் கொண்டிருக்கும் போது இதை பார்த்து விட்டார். அரசகுரு உஞ்சவிருத்தி எடுப்பதா, இதற்கு ஏதாவது ஒரு வழி செய்ய வேண்டுமே என்று நினைத்தாள். அரண்மனை சென்று அரசரிடம் இந்த விஷயத்தை கூறினாள். ராணி அரசரிடம், நான் அவரது மனைவிக்கு பொன்னும் பொருளும் பட்டாடைகளை கொடுத்து அனுப்பினால் என்ன என்றாள். அரசரோ, அவள் மனைவியும் அவரைப் போலத்தான் ஆசைப்படாத குணமங்கை வேண்டுமென்றால் நீயே பரீட்சை செய்து பார் என்றார். பக்த ராமச்சந்திர பட்டர் தனது இல்லத்தில் ஹோமம் வளர்த்து பூஜை செய்துவிட்டு வெளியே புறப்பட்டு சென்றார். பட்டர் வெளியே சென்ற பிறகு அரண்மனை சேவகர்கள் பல்லக்குடன் வந்தனர். ராணி பட்டரின் மனைவியை காண விரும்புவதாக அழைத்தனர். ஒரு கணம் பட்டரின் மனைவிக்கு ஒன்றும் புரியவில்லை. கணவன் இல்லாத சமயம் அவர் அனுமதியின்றி எப்படி போவது? ஒரு பக்கம் ராணியினுடைய கட்டளை, என்ன செய்வது புரியாமல் வீட்டை பூட்டிக் கொண்டு அரண்மனைக்கு சென்றாள். ராணியோ, இன்று குரு பௌர்ணமி, இன்று குருவிற்கு செய்ய வேண்டிய மரியாதைகளை அவரின் மனைவியான உங்களுக்கு நான் செய்ய போகின்றேன், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றாள். பட்டரின் மனைவிக்கோ ஒரே குழப்பம். பரிசுகளை வாங்காவிட்டால் குற்றமாகிவிடுமோ, தனது கணவருக்கு ஏதாவது இதனால் தீங்கு வந்து விடுமோ என பயந்து மௌனமானாள். பின் தங்கள் இஷ்டம் என்று ராணியிடம் கூறிவிட்டாள். அரசி அவளுக்கு அமுது செய்வித்து பொன் பொருள் ஆபரணங்கள் மற்றும் பட்டாடைகளை கொடுத்து அனுப்பினாள். சேவர்களை கூப்பிட்டு, அரசகுரு வீட்டில் என்ன நடக்கிறது என்று கவனித்து சொல்ல வேண்டும் என்றாள். இவள் வீட்டுக்கு சென்றால் நடந்ததை சொன்னாள். ஸ்ரீ ராமச்சந்திர பட்டர் இந்த பொருட்கள் நமக்கு தேவையில்லை என்றார். மனைவி கோபம் கொண்டாள். தினமும் ஆகாரத்திற்கு கஷ்டப்படுவதை எடுத்து உரைத்தாள். ஸ்ரீ ராமச்சந்திர பட்டர் பரிசு பொருட்கள் யாவையும் கோமகுண்டத்தில் போட்டார். அவர் மனைவி அவரை கோபித்துக் கொண்டாள். இந்த சம்பவத்தை சேவகர்கள் அரசனிடமும் ராணியிடமும் தெரிவித்தனர். அரசனும் ராணியும் நேரில் ஸ்ரீ பக்த ராமச்சந்திர பட்டரின் வீட்டுக்கு வந்தனர். அரசர் ராஜகுருவிடம், பொன் பொருட்கள் எல்லாவற்றையும் ஹோமகுண்டத்தில் போட்டு சாம்பலாக்கி விட்டீர்களே, வேண்டாம் என்றால் திருப்பி அனுப்பியிருக்கலாமே, எவருக்கும் பயனில்லாமல் நெருப்பில் போட்டு இருக்க வேண்டாமே என்றார். என் குணம் தெரிந்தும் அரசி பொன் ஆபரணங்களை என் மனைவியிடம் தந்தது வருத்தம்தான், கொடுத்து அனுப்பியிருக்க வேண்டாம் என்றார் ஸ்ரீ பக்த ராமச்சந்திர பட்டர். அரசன் கோபம் கொண்டு, எனக்கு அவற்றை திருப்பி பெறவே நான் இங்கு வந்துள்ளேன் என்றான். ஸ்ரீ ராமச்சந்திர பட்டரோ, அதற்கு ஒன்றும் தடையில்லை, எல்லா பொருட்களும் இப்போதே உம்மை வந்தடையும் என்றார். ஹோமகுண்டத்தின் முன் அமர்ந்து தியானம் செய்தார். பண்டிதரின் யோகத்தி ஹோமத்தி ஜுவாலையுடன் புகைந்து அனல் வீசத் தொடங்கியது. ஹோமகுண்டத்திலிருந்து அரசி கொடுத்த எல்லா பொருட்களும் வெளியே வந்தன. பட்டர் அதை அரசனிடம் கொடுத்தார். அரசனும் அரசியும் அதிசயமடைந்தனர்கள். அவரின் திருவடிகளில் பணிந்தார்கள். ஸ்ரீ ராமச்சந்திர பட்டரின் மனைவி தன் கணவனின் உயர் தவத்தை புரிந்து கொண்டாள். அரசன், குருதேவா, தங்களது பக்தியும் மகிமையும் அறியாது பேசிவிட்டேன். என்னையும் ராணியையும் மன்னிக்க வேண்டும். இந்த பொருட்கள் யாவையும் என் பொருட்டு ஏற்பீர்களாக என்றார். பட்டரோ, நான் இதை என் கிராம மக்களுக்கு சேவை செய்ய பயன்படுத்துகிறேன் என்றார். அவரது மனைவி கணவனின் பாதங்களில் பணிந்தாள். பிழை பொறுத்தருள வேண்டினாள். அவர், பொன்னும் பொருளும் நிலையில்லாதது, பரமனின் அருளும் நம் பக்தியும் தான் நிரந்தரம் என்றார். அவள் மனம் மாறினாள். பட்டர் பொருட்கள் எல்லாவற்றையும் கிராம மக்களுக்கு பிரித்து கொடுத்தார். மக்கள் அவரை போற்றி கொண்டாடினர். அந்த பட்டரும் அவர் மனைவியும் பரமனுக்கு என்றும் நிலையான திருத்தொண்டுகள் புரிந்து பெருவாழ்வு பெற்றார்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.